அன்பார்ந்த உழைக்கும் மக்களே, பாசிச மோடி அரசு இன்று மும்மொழி கொள்கைன்னு சொல்லி இன்னைக்கு அமுல்படுத்த போறாங்க. அந்த மும்மொழி கொள்கையினுடைய நோக்கம் என்ன? குறிப்பாக ஏற்கனவே இன்னைக்கு இந்தியாவில் இருமொழி கொள்கைன்னு சொல்லி ஒரு திட்டத்தை அமுல்படுத்தி இன்னைக்கு எல்லா மாநிலங்களும் அதை நடைமுறைப்படுத்திக்கிட்டு வருது. குறிப்பாக இருமொழி கொள்கை என்பது அந்த மாநிலத்தின் மொழி மற்றும் அதன் ஒரு மாற்று மொழியாக ஆங்கிலம் என்பது இருமொழி கொள்கையாக அமுல்படுத்திக்கிட்டு வருது. நீங்கள் பல்வேறு மாநிலங்களுக்கு போனீங்கன்னு சொன்னால் தாய்மொழி இல்லாமல் மற்ற ஒரு மொழியில நீங்கள் அவர்களுடன் பேசி பகிர்ந்து கொள்வதற்கு ஆங்கிலம் என்ற ஒரு மொழி இருக்குது. ஆனால் இன்று மூன்றாவதாக மும்மொழி கொள்கை என்கின்ற ஒரு திட்டத்தை பாசிச ஒன்றிய மோடி அரசு கட்டாயமாக கொண்டு வருது. அதுதான் ஹிந்தி. இந்தி திணிப்பை தான் இன்று மூன்றாவது மொழியாக எல்லா மாநிலங்களும் அமுல்படுத்த வேண்டும் சொல்லி சொல்றாங்க. அதற்கு காரணம் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, நீங்க வட மாநிலங்களுக்கு போனீங்கன்னா அவங்கள்ட்ட உங்களுடைய மொழியில பேசுனீங்கன்னா அவங்களுக்கு புரியாது, அதனால ஹிந்தி கத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா பேசுவதற்கு ஈஸியா இருக்கும். ஒரு ஆட்டோக்காரவங்களை நீங்க கூப்பிடுறதுனா கூட உங்களுக்கு சிரமமா இருக்கும், ஹிந்தியில கூப்பிடலாம். பானிபூரி வேணும்னு சொன்னா ஹிந்தியில கேட்கலாம், அல்லது ஆஸ்பத்திரிக்கு போனீங்கன்னா ஹிந்தியில கேட்கலாம், இப்படி வந்து சொல்றாங்க. நான் என்ன கேட்கறேன்னு சொன்னா, எனக்கு ஒரு மொழி தேவைன்னு சொன்னா அதை நான் விருப்பப்பட்டு கத்துக்கணும். நீ ஏன் அதை திணிக்கிற? இப்ப வடமாநிலத்திலிருந்து வரக்கூடிய தொழிலாளர்கள் தமிழ்நாட்டிலே வேலை செய்யறாங்க. இங்க தமிழ் மொழியை கத்துக்கொட்டா அவங்க வந்து வேலை செய்யறாங்க. திருப்பூர் போன்ற மாவட்டங்கள்ல இன்னைக்கு நிறைஞ்சு கிடக்குறாங்க வட மாநிலத்தவர்கள். எல்லாரும் இங்க வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு வந்து பானிபூரி விற்கிற ஒரு தொழிலாளி தமிழை கற்று அந்த நடைமுறையிலே பேச்சு வழக்கிலே கற்றுக்கொண்டு இன்னைக்கு பானிபூரி வித்து வாழ்க்கை நடத்துகிறார். அப்படி எனக்கு என்ன மொழி தேவையோ அதை நான் பேச்சு வாக்கிலே அவங்கள்ட்ட பழகி நான் கத்துக்க போறேன். ஆனா அதை விடுத்து இன்னைக்கு கட்டாயமாக இந்தியை திணிக்கின்ற நோக்கத்திலே மும்மொழி கொள்கைன்னு சொல்லி பாசிச ஒன்றிய மோடி அரசு இன்னைக்கு கட்டாயமாக கொண்டு வர்றாங்க. இது என்ன இது? இதை நாம் எதிர்க்க வேண்டும். நான் என்ன மொழி பேசணும், நான் என்ன உடை உடுத்தணும், நான் என்ன உணவு உண்ணணும் என்பதை நான் தான் தீர்மானிக்கணும். இவர்கள் தீர்மானிக்கிறதுக்கு யாரு? எனக்கு ஒரு மொழி தேவைன்னு சொன்னா அதை நான் கத்துக்குவேன், அது எந்த மொழியாக இருக்கட்டும். நீ ஏன் அதை கட்டாயமாக்குற? ஹிந்தியை படிக்க வேண்டும், ஹிந்தியை பாடமாக்க வேண்டும் சொல்லி ஏன் திணிக்கிற? அதுதான் பாசிச மோடி அரசு இன்னைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கின்ற திட்டத்தின் அடிப்படையிலே ஹிந்தியை ஒரே மொழியாக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்திலே எனக்கு உள்ள நுழைஞ்சுக்கிட்டு இருக்கிறான். அதனுடைய ஒரு பங்காக தான் இன்னைக்கு என்ன ஆகுதுன்னு சொன்னா, இன்னைக்கு பல்கலைக்கழகங்கள்ல ஹிந்தியை கட்டாயமாக்குகிறார்கள். அதே போல இன்னைக்கு சட்டத்திலே சமஸ்கிருதமும் ஹிந்தியையும் கட்டாயமாக திணிக்கிறாங்க. இதே இந்த மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளலன்னு சொன்னா உனக்கு கல்விக்கு நிதி ஒதுக்க முடியாதுன்னு சொல்லி தமிழகத்தை இன்னைக்கு பாசிச ஒன்றிய மோடி அரசு மிரட்டுது.
அப்போ கட்டாயமா இந்தியை திணிக்கின்ற வேலையை இன்னைக்கு பாசிச மோடி அரசு செய்யுதுங்க. எனக்கு ஒரு மொழி வேணும்னா நான் கத்துக்குவேன். நான் ஒரு பாடகர். நான் ஒரு பாடகர் இருக்கும்பொழுது கம்யூனிஸ்டுகளை பத்தி நான் பாடுறேன்னு சொன்னா, கஷ்ட ஜீவிகள் நாங்கள் கம்யூனிஸ்டுகள் என்கின்ற அந்த தமிழ் பாடலை நான் இது பல்வேறு மொழியில எனக்கு தெரிஞ்ச மொழியில நான் கத்து பாடுவேன். கஷ்ட ஜீவுளம் மேமு கம்யூனிஸ்டுலம் அப்படின்னு தெலுங்குல நான் பாடுவேன். அதே போல கம்யூனிஸ்ட் அம்ரா அம்ரா கம்யூனிஸ்ட் எங்கள் கம்யூனிஸ்டுகார் எங்கள் என்னும் கம்யூனிஸ்டுகார். இது நான் போய் கட்டாயமாக கத்துக்கொண்டு பாடின பாடல் இல்லை. அந்த மக்களோடு நான் பழகி அவர்களிடம் கற்றுக்கொண்ட வார்த்தையை நான் பாடலாக எழுதி பாடுறேன். அப்படிதான் ஒரு மொழி எனக்கு எந்த மொழியில நான் பேச வேணும், அவங்கள்ட்ட நான் எப்படி வந்து அதை விவாதிக்கணும்னு சொன்னா நான் அதை கற்றுக்கொண்டு நானே அதை சுயமாக கற்றுக்கொண்டு நான் பேச வேண்டும். ஆனால் நீ இதை தான் பேச வேண்டும் என்று திணிப்பதுதான் இன்னைக்கு பாசிச மோடி அரசு மும்மொழி கொள்கை என்கின்ற ஒரு விஷயத்தை இன்னைக்கு இந்தியாவிலே புகுத்துகின்றது. அதுவும் கட்டாயமாக தமிழகத்திலே புகுத்துகின்றது. நீ மும்மொழி கொள்கையை அமல்படுத்தவில்லை என்றால் உனக்கு கல்வித்தொகை கிடையாதுன்னு சொல்லி இன்னைக்கு மறுத்திருக்கிறாங்க. 2150 கோடி ரூபாய் தமிழகத்திற்கு ஒதுக்க வேண்டிய கல்வி நிதியை உத்தரப்பிரதேசத்துக்கும் குஜராத்துக்கும் பிரிச்சு ஒதுக்கி இருக்கிறது பாசிச ஒன்றிய மோடி அரசு. அப்ப திட்டமிட்டு தமிழகத்தை மிரட்டுகின்ற வகையிலே, வஞ்சிக்கின்ற வகையிலே, நீ என்னுடைய திட்டத்தை நீ அமுல்படுத்தலைன்னு சொன்னா உனக்கு எந்த சலுகையை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு மிரட்டுகிறார்கள். அதுதான் இன்னைக்கு பட்ஜெட்லயும் நடந்திருக்குது. பீகாருக்கு வந்து ஒதுக்குறான், பல்வேறு மாநிலங்களுக்கு வந்து நிதியை ஒதுக்குறான். ஆனா தமிழகத்திற்கு இன்னைக்கு ஒதுக்க மறுக்கிறார்கள். ஏன்னா தமிழகம் என்பது இன்னைக்கு பாசிச பிஜேபிக்கு ஒரு சவக்குழி தோண்டுவதின் அடித்தளமா இருக்குது. அந்த வகையிலே தமிழகத்தை திட்டமிட்டு புறக்கணிக்கின்ற வேலையை இன்னைக்கு பாசிச மோடி அரசு செய்து கொண்டு வருது. எப்படி போராடி இந்த இந்தியை துரத்தினார்களோ அப்படி மீண்டும் ஹிந்தி சமஸ்கிருதத்துக்கு எதிராக நாம் போராட வேண்டும். இன்னைக்கு இது மட்டும் இல்லைங்க, சமஸ்கிருதம் என்பது இன்னைக்கு கோயிலுக்குள்ளே நுழைஞ்சிருச்சு. அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்கின்ற ஒரு திட்டத்தின் அடிப்படையிலே தமிழக அரசு அனைத்து கோயில்களிலும் பார்ப்பனர் அல்லாதவர்களும் பூஜை செய்யலாம் என்று நியமிக்கப்பட்ட பொழுது இன்று வரைக்கும் திருச்சி முருகன் கோயிலே அந்த அர்ச்சகர்கள், அதாவது மற்ற பார்ப்பனர் அல்லாத அர்ச்சகர்களை கருவறைக்குள்ளே உடல, அங்கே தீண்டாமை கடைபிடிக்கப்படுது. அதனால் அவர்கள் ஓத முடியாதுன்னு சொல்லி இன்னைக்கு புறக்கணிக்கிறார்கள். ஆகவே ஒரு கடவுள்னு சொன்னா அந்த தமிழ்நாட்டுல சாமி இருக்குதுன்னு சொன்னா அந்த தமிழ்ல பாடுனா தானே அந்த சாமிக்கு புரியும். உன் புரியாத பாஷையில புரியாத மொழியில பேசுனா பாடுனா எப்படி அந்த சாமிக்கு புரியும்? இதைத்தானே கோரிக்கையாக வைக்கிறோம். ஆனால் அதெல்லாம் முடியாது, சமஸ்கிருதம் ஹிந்தியும் தான் சாமிக்கு புரியும்னு சொன்னா அப்படிப்பட்ட கடவுள் எதற்கு மக்களுக்கு?
ஆகவே இன்னைக்கு அனைத்து துறைகளிலும் இன்னைக்கு ஹிந்தியையும் சமஸ்கிருதத்தையும் கட்டாயமாக்குகிறார்கள். நாம் எப்படி ஹிந்தி எதிர்ப்புக்கு நமது முன்னோர்கள் போராடி ஒரு வீரம் செறிந்த போராட்டத்தை போராடி தமிழ்நாட்டிலே தமிழை நிலைநாட்டினார்களோ, அப்படி மீண்டும் ஹிந்தி திணிப்புக்கு எதிராகவும் சமஸ்கிருத திணிப்புக்கு எதிராகவும் நாம் போராடி உரிமைகளை பெற வேண்டும். அந்த வகையிலே இந்த மும்மொழி கொள்கையை அனைத்து உழைக்கும் மக்களும் ஜனநாயக சக்திகளும் தமிழ் உணர்வாளர்களும் நாட்டு பற்றாளர்களும் நாம் எதிர்த்து போராடி முறியடிப்போம். வாருங்கள், ஒன்று சேருவோம்.